அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றுதன் நினைவாக இங்கே இருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அலை அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்கள்ல பாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்கள்ல அழைக்கப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காரு. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படைத்தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூது அனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகோவல் விடுத்திருக்காங்க. முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கு. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடி கடல்ல பக்தர்கள் நீராடி முருகப்பெருமானை தரிசித்து செல்றாங்க. இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தைந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் பேராக கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கிறதாகும். அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய சண்முக விலாசம் எனும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனை குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் செய்கிறாங்க. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல சிவயோகி போல தலையில ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புறத்துல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதுபோல சண்முகர் சன்னதியின் சுவாமிக்கு பின்புறத்துல ஒரு லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாரதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கு. முருகனுக்கு எப்படி பனிரெண்டு கைகள் இருக்கிறதோ அதே போல இந்த பன்னீர் இலையில் வைத்து தரக்கூடிய பன்னீர் இலையில பனிரெண்டு நரம்புகள் இருக்கு. இதை வைத்து இந்த விபூதியை தருவதால இதை சாப்பிடுவதாலும் தீராத நோய்கள் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதி காலத்துல இந்த திருத்தலம் மணற்குன்றுகளாக சொல்லப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டது. இன்றுமே கோவிலின் வடது பகுதியில மணல் மேடு மதிலாக காட்சியளிக்குது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் கடற்கரையில கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டுமாவு, பால்கோவா போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம். பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்துல பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாகவும் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்துல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவிலில் இடதுபுறத்தில் வள்ளி குகை அமைஞ்சிருக்கிறதாகும். இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கு. இருபத்தி நான்கு அடி ஆழத்தில் உள்ள நாலு கிணறு என்றழைக்கப்படும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பிறகு கடலில் குளிக்க வேண்டும் என்பது வழக்கம். முருகப்பெருமான் சிவபெருமானின் அருளால் தோன்றியவர். பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராக முருகன் விலகுவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெறவும் இங்கு முருகப்பெருமானை தரிசிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூர்ல ஆவணி மாசி மாத திருவிழா மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமானே காட்சி அளிக்கிறதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படுது. இந்த கண்ணாடியில தெரியக்கூடிய பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுவதாகவும் இந்த நிகழ்வினை சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. சாயா என்றால் நிழல் என்று பொருள். போலி போரில் இருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்கும் விதமாக இங்கு பூஜைகள் முருகனை கண்டு மனமகிழ்ந்து குளிர்வதாகவும் ஐதீகம். இத்துடன் சூரசம்ஹாரம் இனிதே நிறைவேறுவதாகவும் சொல்லப்படுது. கந்தசஷ்டி விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று குளிர்வித்து மகிழ்ச்சி அடைவதாகவும் சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதால குரு பகவானின் அருளை பெற விரும்புவோர் குரு திசையில் இங்கு இறைவனை வணங்கி பலன் பெறுவதாகவும் சொல்லப்படுது. ஜெயந்திநாதர் அருள் வழங்குவதால இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில வெற்றி என்பது ஐதீகமாக சொல்லியிருக்காங்க. ஏவல், பின்னி, சூனியம் போன்றவற்றில் பாதித்தவர் இந்த ஆலயத்தில் வழி வழிபட்டார் தீவினை நீங்கி நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும். வாழ்நாள் முழுவதுமே தவம் செய்து கிடைக்கக்கூடிய பலனை இந்த ஆலயத்தில் ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு சென்றோம்னா அது மட்டும் இல்லாமல் இங்கு நடக்கக்கூடிய அதிசயங்கள் ஏராளமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்றுமே மாறாத இளமையும் குன்றாத அழகையும் கொண்ட முருகனின் சிவந்த நிறத்தினால் செந்தில் என்று அழைக்கப்படுறார். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வண்ண மயிலேறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம், வேகம் மற்றும் போகத்தை வழங்கக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.